இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜவே கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடைக்கு அழைத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினார் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெற்ற அப்பா அம்மா ஆசீர்வாதம்தான் சிறந்தது ஏன்னா அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமா உண்மையான மனசோட முழு ஆசீர்வாதம் கொடுக்குறவங்க பெத்த அம்மா தான் பெத்தம்மா அது காலை தொட்டு வணங்காலே போதும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜவேளை சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் இப்போல்லாம் பசங்களும் வந்து தன்னுடைய பிறந்த கூட அப்பா அம்மா காலெலாம் விழுகிறது இல்லை ஹாய் ஹாய் தான் போ அந்த கலாச்சாரம் ரொம்ப மோசமாக இருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த க காலகட்டம் நம்ம தா காலக்கட்ட தொட்டு குண்டாமல நம்ம தாழ்ந்து திரும்புவோம்ல யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குணிஞ்சு கும்பிட்றாங்களோ அவங்க வாழ்க்கை இவங்க எல்லாம் எவ்வளவு நினச்சா அவன் அப்படியே தான் இருப்போம் அதனால ஆசிரமம் ரொம்ப முக்கியம் அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண் கலங்குறது என்ன சந்தோஷத்தின் உச்சம் அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு உச்சம் இதோட என்ன வேண்டி இருக்கு அதுக்கடுத்து விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போ படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்னா கண்ட்ரோல் பண்ணுறது கண்ட்ரோலர் கண்டுபிடி விட்டுறது கண்ட்ரோலர் இல்லையே அதை கேட்டால் சொன்னார் உண்மையிலேயே நிறைய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னென்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க ஆஃபீஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாமே பெஸ்ட் இப்போ உள்ள ஸ்ரீய படங்களுக்கு பெருசாக ஆஃபீஸ் பார்க்குறது பூஜையை வந்து பெருசாக பிரமாண்டமாக போட்டால் செலவு பண்ணுறது இது எல்லாமே கிரிமினல் வெஸ்ட் எதுக்கு யூஸ் போடுறது இல்லை ஸ்ரீய படங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பிக்க வேண்டிதான் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை கொண்ட செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க அது யூஸ் ஆகும் இன்னைக்கு கா ரொம்ப காலம் வேகமாக இருக்கு நீங்கள் பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டால் மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த புரமோஷனுக்கு பண்ணும்போது போய் சேரும் படம் வந்து போய் படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதைத்தான் அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்திருக்காரு ரெண்டு விஷயம் இங்கே ராஜுவல் இயக்குநர் நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான டைரக்டர் அவன் தான் உண்மையான டைரக்டர் எந்த இயக்குனர் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லி தான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் குடிசருக்கு அப்புறம் விற்கிறது விற்க அடுத்த விஷயம் இப்போ நாற்பது நாள்னால் நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்திங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சம் கவர் நீங்கள் மிச்சம் மிச்சம் கொடுத்துரு தான் இன்றைக்கி குடிசருக்கு லாபம் அதை கரெக்டாக ப்ராப்ளம் இருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுட்டி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறது அதே உலக எது திங்க் பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெலாம் திங்க் பண்ணுறோம்ல இந்த திங்கிங் இந்த படத்தை எந் அளவுக்கு சிக்கன் எடுக்கலாம் எந்த அளவுக்கு பிளான் பண்ணிக்குலாம் அதே அளவு இது இதுக்கு சுட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தேட்டருக்கு போக போது வெற்றி அடைங்கிற அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு இருக்கும்னு நினைக்கிறாருல அது உங்க முதல் வெற்றிங்க நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளும் கடைசியாக விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறார் குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறார் மீனா கதாநாயக வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்கள கூட அவர் நடிச்சிருக்க மாட்டார் நினைக்கிறேன் ரஷிதா அவள் நடிச்சிருக்கார் ரட்சிதா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்தார் இப்போ எனக்கும் ரஷ்ஷா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்மளும் அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு போட்டு நான் அவங்க ரசிகர் ரசிகர்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போகிறாருச்சு ஓகே ஒன்றே பரவாயில்லை அது அவங்க ரசிகர்ச்சுன்னா பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு ரேஞ்சு ரேஞ்சில் போய்க்கு அதுக்கப்புறம் இங்கே மேலே உட்காந்துட்டார் நான் வரேன் இங்கே உட்கார் இங்கே உட்கார்னாரு நீ என்ன என்னை தள்ளி தள்ளி தெளிவுறாரு புரியலை ஒரு சீட்டை பக்கத்தில் எடுத்து தக்க வச்சுட்டு இருக்காரு அவர் ரஷ்யா வந்தோடனே நீங்கள் இங்கே உட்கார் இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்கு தான் என் தாய் என்ன தெளிவிட்டிலான்ட்டு ஆமாம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு பேர் சொன்னார் டேரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாண்டரை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கன்று சூப்பராக கிடையாது பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன்னாப்பில் நீங்களாம் கேமரா வழியாக மாண்டரை பார்த்தேன் கண்ணை பவரை தெரிஞ்சிட்டியே உதயகுறிச்சி பார்த்திங்களா ஸ்டேட்டை பார்த்தேன் அந்த பொண்ணுக்கு கண்டு அப்படின்ட்டார் அதுதான் சீனர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்கு இருக்குது அதுச்சுட் கம்பீரமாக இருக்கட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த பா படம் பாட்டு பாடல் சிறப்பாக வந்து எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக வந்து ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் இந்த படத்தோட ஒரு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்கலாம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு பணம் இருக்கலாம் சுத்தி என்ன ஒரு நல்ல விஷயத்தை இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்றோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது இல்லை நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டே தான் ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில விஷயத்தில் அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகமாகிட்டே இருக்குது மற்றவை எல்லாம் ஆண்கள் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது போது அவ்வளோ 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 உயர்ந்துட்டாங்கங்கும்போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் ஒரு பெண்கள் ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்திரம் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் உள்ள பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்றே நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நாளிஞ்ச ஒரு பொண்ணை விரைவு பண்ணிட்டா அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்குறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க இருக்குது போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது போலீஸ் வந்து வந்துருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளவு செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ இல்லை தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு தண்டிக்கிறது தானே போலீஸு தண்டிச்சிட்டா தாதி போயிருமா அப்போ இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நம்ம நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்குற கண்ணு தான் பார்க்குறது தப்பாக பார்க்குறான் இதெல்லாம் சப்பை கட்டுது என்னை போய் இந்த கதையில் அது சொல்ல வராரு நினைக்கிறேன் ராஜா என்ன சார் சார் என்ன ரயில் பார்க்க உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் கவரிச்சு தான் ஆடிக்கணுந்தாங்க அந்த பொண்ணு அவங்க மட்டும்தான் கோமடியாக இருக்குது சில இடங்களில் சில இதுக்கு டேஸ்ட்டு கோமடியாகிடும் ஹோம்லியை பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து இந்த நம்ம இந்த உலகத்துல நம்ம நாட்டிலே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறது இல்லை அரசியல்வாதி யாரும் பேசுறது இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக எப்படி இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடிநாளை எத்தனை குடும்பம் கெட்டு போகுது குடினாலே சமூகம் வந்து சீரழின்னு எத்தனை படம் சொல்கிறோம் தான் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தெல்லாமே எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல் வாதிக்கியா குடிக்க சொல்லு சொல்லுறாங்க சொல்லுங்க யாரும் குடிக்காதீங்க குடித்தவங்க குடும்பம் சீரழிச்சிடணும் யா அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அப்பியாவது ஒரு ஒரு அரசுவதி பேசுகிறாங்களா குடியப்தான் பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போ யாராவது அரசுவாதி ஜாதி அப்படின்னு சொல்கிறாங்களா எத்தனை படங்கள் நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லாரும் சமோங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்லுறோம் மதம் நம்ம எம்மது சம்மதம் எத்தனை படம் வந்துக்கிட்டு இருக்கு அரசியல் சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறதுக்கு நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மாவை மதி அப்பாவை மதி நட்பை மதி எல்லாத்தையும் எங்கள் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனால் எங்கள் சினிமா உங்களுக்கு கூத்தாடி நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க நல்ல விஷயம் யாராவது அவனுக்கு குறை சொல்கிறது இவனை அவனை குறை சொல்கிறது நீ நீ இவ்வளோ இவ்வளோ ஊழல் பண்ணலையா நீ நீ இவ்வளோ ஊழல் பண்ணலையா நீ யாராவது அரசில் வந்து நல்ல விஷயம் யாராவது சொன்னா மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் போய் இங்கே சினிமா தாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்ந்து உலகத்தில் எதுவுமே இல்லைங்க ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ எங்கள் சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சினிமா அரசியல்வாதியாக நடிக்க வரணும் கேட்டு கேட்க மாட்டோம் நாங்கள் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் இருந்து ஒருத்த அரசியல் போயிட்டா கூத்தாடியா வராங்கிறது அப்போ அரசியல்வாதி நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டிய உதயகுமார் சொன்னார்ல சும்மா கார்க்குறது எதுக்கு எதே என் பிள்ளைங்க ஏன் கூச்சல் கூறுங்க ஏன் இவ்வளோ கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா நாங்களும் நல்லது சொல்கிறோம் இன்னைக்கு ராஜுவில் சொல்கிறாரு பெண்ணை நீ பாதுகாப்பாரு ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம் இதை நீங்கள் சொல்கிறீங்களா கூத்தாடு கூத்தான் இப்போ இல்லை இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை இது காங்காலமாக கெட்டுதான் இருக்கும் ஆனா ஆந்துகிட்டு தான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாலா முதல்ல பெண் வருஷம் போட்டாரு எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நான் நல்லது சொல்லிக்கிருக்கோம் எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் படம் பார்த்தா எத்தனை பேர் தாய் பாசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலைல விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்தா எத்தனை பேர் அம்மா தெய்வம் ஆனிச்சான் ஆளும் கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டு விட்டு இருக்க உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தவீங்க எம்ஜிஆரும் குத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் குத்தாடிங்க அவங்களும் குத்தாடி தான் புரட்சி விஜயகாந்த் வந்தார் அவரும் குத்தாடி தான் இன்னைக்கு விஜய் சார் ஆஃபீஸ்லுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடி சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கூத்தி சொல்லிட்டு இருப்பிய எங்களுக்கு அது இல்லை எங்கள் நாங்கள் கூத்தாடு பெருமை நினைப்போம் என்னென்னா கூத்தாடி வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இல்வாக சொல்லாதியே கூத்தாடிங்குறது பெருமையான வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தடங்கையாக வந்தாங்க கூத்தடங்க வந்துட்டாங்க அப்பெல்லாம் யாரும் நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தாடிங்கிற தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுகிற எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா சினிமாவில் தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமா வாங்க இல்லையா சென்சார் பொறுக்கும் முன்னாடியே வாய்ஸ் வரும் குடிப்போது உடல்நலத்துக்கு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலையும் பஸ்டத்தில் நூற்றி படத்துக்கு படத்து மெல்லாம் வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட் பிகினிங்க குடி குடியை கெடுக்கும் து புற்றுவை உண்டாக்கும் யாரோ நான் என்ன நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்க உங்களுக்கு மக்கள் பக்கத்துக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க இருக்கட்டும் இல்லை அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னை யார் பெரியவங்களோ அவங்க இந்த வார்த்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க அங்கேயும் அங்கேயும் நீங்க சொல்ற மாதிரி வாங்கி கொடுத்து கூட கொண்டு கொண்டு வர்றாங்க அங்க சொல்லுவாங்க எல்லா வகையிலும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்க தான் நல்லதை சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பான படம் இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்க பண்ண முடியாது அதனால திரையுலகரை நீங்க யாரும் கேள நினைக்காதீங்க அரசியல் பதிய விட சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்